தமிழ் சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க வாருங்கள். இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா கேகே நகரில் இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி இடம், ஐம்பது சதுரம், கரெக்டாக ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இதெல்லாம் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த வீடு. நம்ம இடத்துல வந்து விற்க முடியாத சில சொத்துக்கள் இருந்தால் கூட சொல்லுங்கள். நம்முடைய சேனலில் விளம்பரம் பண்ணி உங்கள் சொத்துக்களை அழகான விலையில் நல்ல விலைக்கு விற்பனை செய்து தரப்படும். நண்பர்களே, நம்ம பார்க்குற வீடு ஒரு சூப்பரான வீடு. நாலு காரு நிறுத்துகிற அளவுக்கு இந்த ஃபோர்ட்டிகோ போட்டிருக்காங்க. பெரிய ஃபோர்ட்டிகோ. ஏன்னா இடம் மட்டுமே மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி இடம், அதில் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஐம்பது சதுரத்தில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. இன்னும் இப்போ என்ன ஒர்க்கு நடந்துருக்கு, டைல்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து வீட்டுக்குள்ளே போகிறோம். பாருங்கள், சூப்பரான வீடு, பெரிய ஒரு ஃபோர்ட்டிக்கோ, ஒரு ஷிட் அவுட்லேருந்து நம்ம உள்ளே வரோம். இது பங்களா வீடு. வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. ஆறு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மேலே பாருங்களேன், இந்த ஃபோர்ட்டிக்கோவை சூப்பராக அப்படி ஃபால் சீலிங் அழகாக பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இதோடைய லுக்கே இதுதான், அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே மூணு பெட்ரூமு, கீழே மூணு பெட்ரூமு. ஒவ்வொரு பெட்ரூமும் பார்த்திங்கன்னா அகலம் நீளமே இருபத்தஞ்சி அடி அகலம், இருபது அடி நீளம், அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்களேன், கிச்சனை பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்களேன். நண்பர்களே, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சத்துலேருந்து பல கோடி வர புதிய வீடு, பழைய வீடு தேவை உள்ளவங்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து நிறைய வீடை வந்து நேரடியாக வந்து பார்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படலாம் உங்களுக்கு. அதனால் நம்மளோட சேனலை வந்து மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க யாராச்சும் வீடு இது கேட்டிருப்பாங்க, உங்கள் மூலியமாக இந்த இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணால் அவங்க இதை வாங்குறதுக்கு உங்கள் மூலியமாக அவங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். நண்பர்களே, டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு, ஏக்கர் நிலம், கமர்ஷியல் இடம், வாடகை வர மாதிரி பார்த்திங்கன்னா கடையும் இருக்குது, வீடு இருக்குது. அந்த மாதிரி எழுதி திருச்சியில் இருக்குது. திருச்சியை விட்டு திருச்சி பகுதியில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. வந்து பார்த்துட்டு என்ன வேணால் நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற பெட்ரூமை பாருங்களேன், எவ்வளோ அகலம் நீளம். இந்த பெட்ரூம் கொடுத்துருக்கக்கூடிய ஃபால் சீலிங் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பாத்ரூம் மட்டுமே நல்லா பன்னெண்டு அடி நீளமும் ஏழு அடி அகலத்தில் போட்டிருக்காங்க. அந்த பெட்ரூமே பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சுக்கு இருபது அடி, அந்த மாதிரி நீள அகலத்தில் ஒவ்வொரு பெட்ரூமும் இது மாதிரி அமைச்சிருக்காங்க. சூப்பரான பங்களா, அருமையான வீடு. அதுவும் கேகே நகரில் மெயினில் இருக்குது. நிச்சயமாக வடக்கு பார்த்த வீடு, பெரிய குடும்பத்தார்கள் வாழக்கூடிய வீடு நண்பர்கள்.